தீமை செய்வோரைக் கண்டு மனம் புழுங்காதே. பொல்லாங்கு செய்வோரைக் கண்டு பொறாமைப்படாதே. ஏனெனில் அவர்கள் புல்லைப்போல் விரைவில் உலர்ந்து போவார்கள். பசும் பூண்டைப் போல் வாடிப்போவார்கள். ஆண்டவரை நம்பு, நலமானதைச் செய். நாட்டிலேயே குடியிரு, பாதுகாப்பாய் வாழ். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள். உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வலியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு. அவரையே நம்பியிரு. அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நீதியை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். ஆண்டவர் முன் அமைதியாயிரு. அவருக்காக பொறுமையுடன் காத்திரு. தாம் செய்பவற்றில் வெற்றி காண்போரையும் சூழ்ச்சி செய்வோரையும் கண்டு எரிச்சல் கொள்ளாதே. வெஞ்சினம் கொள்ளாதே. வெகுண்டெழுவதை விட்டுவிடு. எரிச்சல் அடையாதே. இல்லையேல் தீமையே விளையும். தீமை செய்வோர் வேரறுக்கப்படுவர். ஆண்டவருக்காக காத்திருப்போரே நாட்டை உரிமையாய் பெறுவர். இன்னும் சிறிது காலம்தான், பின்னர் பொல்லார் இரார். அன்னவர் இருந்த இடத்தில் நீ அவர்களை தேடினாலும் அவர்கள் அங்கே இரார். எளியோர் நிலத்தை உடைமையாய் பெறுவர். வளமிகு வாழ்வில் அன்னவர் இன்பம் காண்பர். நேர்மையாளருக்கு தீங்கிழைக்க பொல்லார் திட்டமிடுகின்றனர். அவர்களை பார்த்து பல்லை நெரிக்கின்றனர். அவர்களை பார்த்து பல்லை நெரிக்கின்றனர். அவர்களை பார்த்து என் தலைவர் எள்ளி நகைக்கின்றனர்.